Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். எடப்பாடி அவர்களோட கடும் வாக்குவாதம் செஞ்ச அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் கடுமையாக சண்டை வெடிச்சிருக்கு. கடுப்பில் வெளிவந்திருக்க எடப்பாடி வந்து அவருடைய அந்த சோகத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறதுக்காக முகத்தை மூடிக்கிட்டே வந்து காரில் ஏறி போயிருக்கிறாரு. இப்படி அவர் போனதுனால எடப்பாடி அவர்கள் வந்து முகமூடு பழனிசாமின்னு அழைக்கலாமேன்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து கொஞ்சம் இதை வந்து பெருசுபடுத்தி பேசுறது ஒரு அவமானமான செய்தி மாதிரி வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. பலரும் இன்னைக்கு இதை தொலைக்காட்சியில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முகத்தை மூடிக்கிட்டு காரில் ஏறி போகிறதுக்கு என்ன காரணங்கிற கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பல செய்திகள் புதிய புதிய செய்திகளாக வந்திருக்குது. இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நமக்கெல்லாம் தெரியும், சமீப காலமாகவே அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து நாளுக்கு நாள் வந்து இணைப்பை விட பிளவு அதிகமாயிட்டு வர்ற மாதிரியே செய்திகள் வருது. அதுக்கு காரணம், எப்படியாவது அதிமுகவில் தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பலமிழக்க செய்யணுங்கிறதுல வந்து ஒரு கூட்டம் ரொம்ப மும்முரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கூட்டத்தை வேலை பார்க்க வைக்கிறது வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தான் அப்படிங்கிற செய்தி கிடைச்ச உடனே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடும் கோபம் கொண்டு டெல்லிக்கு போயிருக்காருங்கிற ஒரு செய்தி வருது. காரணம், இதுக்கு முன்னாடி சில தினங்களுக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா அவர்களையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்திச்சு அப் அப்டேட்டாக இங்கே நடக்கிற செய்தியெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிற பிளானையும் நிர்மலா சீதாராமன் அமித்ஷா வந்து செங்கோட்டையனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால செங்கோட்டையனுக்கு குடைச்சல் தாங்க முடியாத எடப்பாடி பழனிசாமி துடி துடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவரை சாதாரணமாக நினைச்சோம், ரொம்ப அமைதியான ஆளுன்னு நினைச்சோம், ஆனால் இந்த அளவுக்கு ஒரு குடைச்சல் கொடுப்பாரு நம்ம எதிர்பார்க்கலையேன்னு சொல்லி எடப்பாடி படைச்ச பழனிசாமி வந்து கடும் கோபம் அடைஞ்சு தான் என்ன பண்ணியிருக்காரு, சரி நம்ம இப்படியே இருந்தால் சரி வராது, டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திச்சு என்னென்று ரெண்டில் ஒன்று கேட்டுட்டு வந்துருவோன்னு ரொம்ப ஆவேசமாக தான் புறப்பட்டு போயிருக்கிறாரு. அப்படி புறப்பட்டு போகிறவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, கடந்த செப்டம்பர் பதினாறாம் பதினாலாம் பதினாறு பதினேழு தேதியில் தருமபுரி பகுதியில் எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்றதா ஏற்கனவே ப்ரோக்ராம் போட்டு அறிவிக்கப்பட்டுருச்சு. அப்படிப்பட்ட நிலையில தான் அந்த ப்ரோக்ராம் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கேன்சல் பண்ணுறாரு. அப்படி கேன்சல் பண்ணுறதுக்கு அவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, கிளைமேட் பருவநிலை சரியில்லை, ஆங்காங்கே மழை வருதுன்னு சொல்லி வானிலை அறி அறிவிப்பில் சொல்கிறாங்க, அதனால இந்த நம்ம ரெண்டு நாளாக ஒத்தி போட்டோம்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இதை உடனே டெல்லிக்கு புறப்பட்டு போகிறாரு. நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து சட்டசபை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சட்டசபை நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அதிமுக எம்எல்ஏக்கெல்லாம் சட்டசபைக்குள்ளே இருந்தாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் காணாம். அப்போ என்ன ஆச்சுன்னு எங்கே போனாருன்னு அவர்களுக்கே தெரியாது. ஆனால் முக்கியமான ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குது எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிட்டாருண்டு. அப்போ டெல்லிக்கு போகிறப்ப அந்த நிருபர்கள்லாம் வந்து விமான நிலையத்தில் கேட்குறாங்க, என்னங்க திடீர்னு டெல்லி பயணங்கிறப்ப அவர் என்ன காரணம் சொன்னார், எங்கள் தலைமை நிலைய கட்டடம் டெல்லியில் இருக்குது, அந்த கட்டட வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்க போகிறேன், அந்த கதவு ஜன்னல் அந்த பெயிண்டிங் ஒர்க்கு ரூஃப் ஒர்க்கு எல்லாம் சரியாக இருக்கான்னு நான் செக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார்.
அப்போவே நிருபர்கள்லாம் உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டாங்க, என்னப்பா அது ஆச்சரியமாக இருக்குது, இங்கே சட்டசபை கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது, பிரதான எதிர்க்கட்சி தலைவர் இந்த கூட்டத்தை விட்டுட்டு ஜன்னல் எப்படி இருக்குது கதவு எப்படி இருக்குன்னு பார்க்க டெல்லி போகிறேன்னு போகிறாரு, இது உண்மையாவா இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் மனசுக்குள்ளே கேள்வி கேட்டுக்கிட்டாங்க. அது உண்மை இல்லை தாங்க. உண்மையில அவர் போனது வந்து அமித்ஷா அவர்களை சந்திச்சுங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அது பின்னாடி அந்த செய்தி அம்பலமாச்சு. இது ஒரு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்படியே அவர் போகிறப்ப எப்படி போனார்? டெல்லியில் போய் இறங்கி காரு மூணு காரு மாறி மாறி போயிட்டு அமித்ஷாவை போய் சந்திச்சார். அதுவே ஒரு பெரிய விமர்சனமாச்சு. ஆனால் இந்த முறை அவர் அப்படிலாம் போகல, நேராக ஒரே காரில் தான் போயிருக்கிறாரு. ஆனால் இந்த முறை போயிருக்கிறப்ப என்ன பண்ணிருக்கிறாரு, திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களையும் கே பி முனுசாமி போன்ற முக்கியமான சீனியர் முன்னாள் அமைச்சர்களை கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு தான் அமித்ஷா அவர்கள்ட்ட வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பும் பேசக்கூடிய பேச்சு கடும் கோபத்தமான உச்சகட்டமான பேச்சுலாம் நடந்திருக்குது. காரணம் வந்து எந்த ஒரு கட்சியும் தன்னுடைய தோழமை கட்சி, உதாரணமாக பாஜக அதிமுக தோழமை நல்லா தெரியுது. அப்போ அதிமுகவில் உள்ள ஒருத்தர் அதிமுக தலைமைக்கு தெரியாமல் அதிமுக தலைமைக்கு முரணாங்க செய்திகளை சொல்லிட்டு இருக்கிறவர் போயிட்டு பாஜக தலைமையை போய் பார்க்குதுன்னா இது எப்படி பாஜக நீங்கள் அனுமதிக்கிறீங்க? இப்போ எங்களுக்குள்ளே குடைச்சல் கொடுக்குறது நீங்கள் தாங்கிறது சொல்லாமல் எங்களுக்கு தெரிய வருதா இல்லையாங்கிற மாதிரி இவர் கேள்வி கேட்டிருக்காரு. ஆனால் இப்படி அதிகாரமாகலாம் அமித்ஷாட்ட கேட்க முடியாது, கொஞ்சம் பவ்யமாக தான் கேட்டிருக்காரு. இதை புரிஞ்சு கொண்ட அமித்ஷா வந்து கடுமையான முறையில் கோபமாக பதில் சொல்லியிருக்காரு. இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னா, அமித்ஷா வந்து ஒரு நிறுவனத்துக்கு முதலாளி மாதிரியும், எடப்பாடி பழனிசாமி அதிமுக அமைச்சரெல்லாம் அங்கே வேலை செய்கிற தொழிலாளர்கள் மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. எதாக இருந்தாலும் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, எடப்பாடிக்கு எதிரணியாக இருந்தாலும் சரி, அல்லது முன்னாடி விலகி சென்ற மற்றவங்களாக இருந்தாலும் சரி, டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு தான் அடுத்த பேச்சு பேசக்கூடிய சூழ்நிலையை ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி உருவாக்கிருச்சு. இப்படி உருவாகுங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி பேசக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில தான் அமித்ஷாவுடைய குரல் ஓங்கி ஒலிச்சிருக்குது. முதல்ல கோபத்தை காமிச்சு பேச ஆரம்பித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிரண்டு போயிட்டு அப்படியே அமுங்கிட்டு கொஞ்சம் சாந்தமாக பேசியிருக்காரு. மற்றதெல்லாம் விட்டுருங்க, எங்கள் உள்கட்சி விவகாரத்தில் நீங்கள் தலையிட மாட்டேன்னு சொன்னீங்களே, ஆனால் இப்போ நீங்கள் மறைமுகமாக தலையிடுறீங்களே, செங்கோட்டம் போன்ற செங்கோட்டையன் போன்ற ஆளுகளை வச்சு எங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறீங்களே, இது எந்த வகையில் நியாயம் ஐயா, இதை கொஞ்சம் மட்டுமாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு சொல்லியிருக்கா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அமித்ஷா ஒரு மிரட்டு மிரட்டா, ஒன்றும் இல்லைங்க, இந்த டிடிவி ஓபிஎஸ் சசிகலா செங்கோட்டையன் இந்த ஆளுகளை மட்டும் எங்கள்கிட்ட சேர்த்துறாதீங்க, நாங்கள் பாட்டுக்கு உங்கள் கூட இருக்கோங்கிறப்ப ஆஹா சரி வராது சரி வராது, இப்படி உங்கள் பேச்சையெல்லாம் கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றுரும், நம்மெல்லாம் வந்து டெபாசிட் கூட இல்லாமல் போயிடுவோம், இவங்களையெல்லாம் சேர்த்துக்கத்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா ஒரு புது ஐடியா கொடுத்துருக்காரு. அப்போ நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க.
இவர்களையெல்லாம் நீங்கள் நேரடியாக உங்கள் கட்சிக்குள்ளே சேர்க்காட்டியும் நீங்கள் வந்து கூட்டணியில் சேர்த்துக்கங்க, நாங்கள் இவங்களுக்கு பாஜக தரப்பில் வாங்கக்கூடிய சீட்டுகளை வந்து சீட்டு கொடுத்துக்கிறோம், ஆக என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்கிற மாதிரி இவங்களும் இருக்கட்டும்னு சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஆஹா, இதுதான் உங்கள் திட்டமா? தமிழ்நாட்டில் வந்து என்டிஏ கூட்டணிக்கு தலைமை தான் அதிமுக தான். அந்த அதிமுகவுக்கு தலைமை எடப்பாடி பழனிசாமி நான் தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப என்னையும் ஒரு பவர்லெஸ்ஸான ஆளாக்கிட்டு, எங்கிட்டேருந்து பிரிஞ்சாலையிலையும் பவர்லெஸ்ஸான ஆளாக்கிட்டு நீங்கள் பவராக வர்றதுக்கு பிளான் போட்டீங்களே, ஆஹா நினச்சதை நடத்துறீங்களேங்கிற ஒரு அதிர்ச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்திருக்குது. இதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாமல் கடுமையான வாக்குவாதம் இருக்கிறப்ப தான் ஒரு கட்டத்தில் சண்டை முத்துற அளவுக்கு வந்திருக்குது. அப்படி முத்துற அளவுக்கு வந்திருக்கிறப்ப தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, அமித்ஷா ஒரு சாணக்கியரில் அவர் ஒரு சாடை காமிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல மற்றவர்கள்லாம் கொஞ்சம் வெளியே போயிருங்கன்னு சொன்ன மாதிரி சொன்ன உடனே மற்றவர்கள்லாம் மனசுக்குள்ளே சங்கட்டப்பட்டு வெளியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமித்ஷா அவர்களும் கடுமையான காரசாரமான வாக்குவாதங்களை அமித்ஷா பேசியிருக்காரு. அதுக்கு இவர் வந்து ஒரு அடிமை எப்படி கெஞ்சுமோ பதறுமோ துடிக்குமோ அப்படிலாம் எடப்பாடி துடிச்சிருக்கிறாரு. இவர் என்ன துடிச்சாலும் என்ன கெஞ்சினாலும் அமித்ஷா முடிவில் எந்த மாற்றமும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கின்ற அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமே இங்கே பேசி புண்ணியம் இல்லை, நம்ம சொல்கிறத எதையும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை, நம்ம தெரியாதனமாக இதை மறுபடியும் இங்கே கூட்டணி சேர்ந்தது தப்பாக போச்சு, சரி வேற முடிவு எடுத்துக்கோன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடக்கிறப்பவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனசில் விஜய் வந்து குடிபுகுந்தாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. சரி நம்ம தமிழ்நாட்டுக்கு போயிட்டு விஜய் அவர்களோட பேசி ஏதாவது நம்ம சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அவருக்கு இன்னொரு செய்தியும் அங்கே நினைவுக்கு வந்திருக்கு. அந்த செய்தி என்னன்னா, டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், செங்கோட்டை அவர்கள்லாம் வந்து கூடிய விரைவில் நேரில் சந்தித்து ஒரு ரகசிய ஆலோசனை கூட்டம் போட போகிறாங்கங்கிற செய்தி கிடைச்ச உடனே தான் இவர் அவசர அவசரமாக இந்த ரெண்டு நாள் பிரச்சாரத்தை க்ளோஸ் பண்ணிகிட்டே இவர் இங்கே ஒடியாந்தார். ஆனால் இங்கே வந்தும் எந்த பலனும் இல்லை. அமித்ஷா வந்து இந்த செங்கோட்டையன் தரப்பு பக்கம்தான் நிற்கிறாரு. அவர் செங்கோட்டையனை ஒரு ஆயுதமாக வச்சுக்கிட்டு செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, இன்னும் சொல்லப்போனால் இந்த வேலுமணி போன்ற நம்ம கூட இருக்கிற ஆளுகள் எல்லாம் கூட இழுத்து நமக்கு குடைச்சல் கொடுத்துருவார் போல இருக்கேங்கிற கவலையில் தான் ஏதோ வாக்குவாதம் முத்தி வேதனையோடு வெளிவந்திருக்கிறாரு எடப்பாடியார் அவர்கள். அப்படி வெளிவர்றப்ப அவருடைய கண்களில் நீர் வரக்கூடிய அளவுக்கு சோகமும் முகபாவமும் மாறி இருந்ததாக சொல்கிறாங்க. அதை வெளிக்காட்டிடக்கூடாது, அங்கே உள்ள நிருபர்கள் பத்திரிகையாளர்கள் வந்து நம்மளை வீடியோ எடுத்துட்டாங்கன்னா அசிங்கமாக போயிருங்கிறதுக்காக தான் அவர் கர்ச்சிப்பு எடுத்து முகத்தை மூடிக்கிட்டு முகமூடி போட்டுக்கிட்டு காருக்குள்ளே ஏறினார், முகத்தை மறைச்சவாறே காரில் பயணம் பண்ணாருங்கிற தகவல்களை சிலர் சொல்கிறாங்க.
அப்படி அவர் காரில் ஏறி போகிறப்ப அங்கே சுற்றி நின்ற அந்த பிரஸ்காரங்க விடுவாங்களா, விரட்டிட்டு போயிட்டு அதை வீடியோ எடுக்க பார்க்குறாங்க, எப்படியாவது ஒரு முகத்தை எடுத்துடலான்ட்டு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, முழுமையாக தன்னுடைய முகத்தை மூடிக்கிட்டு போகிறாரு. அவர் கூட அந்த எடப்பாடி அவருடைய மகனும் சேர்ந்து போகிறது இது தெரியுது. ஆனால் ரெண்டு பேரும் முகத்தை காட்டாமல் போனதுலேருந்து ஏதோ உள்ள ஒரு கடுமையான சோகமான ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்கிறத பலரும் பலவித கற்பனையில் பேச ஆரம்பிக்கிறாங்க. சராசரியாக பேசினா நீங்கள் சொல்லிட்டு தானே போனீங்க அமித்ஷாவை பார்க்க போகிறேன்ட்டு, அப்போ உள்ளே போய் பார்த்துட்டு வெளியில் வரப்போ சாதாரணமாக வர வேண்டியது தானே, முகத்தை மூடிட்டு வர வேண்டியதுக்கு என்ன காரணங்கிற மாதிரி பலரும் கேட்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அமித்ஷா அவர்களுடைய இந்த பேச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடுமையாக பாதிக்க வச்சிருக்கு. அதனால் நம்ம ஏதாவது ஒரு மாற்று முடிவை மிக விரைவில் எடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்திருக்கிறாரு. அப்படி வந்தவர் இப்போ நம்ம முதல் சொன்ன மாதிரி டிடிவி தினகரன் போன்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இன்று முதல் இபிஎஸ் இன்று முதல் முகமூடி முகமூடியார் பழனிசாமி என்று அழைக்க வேணும்னு சொல்லி கொஞ்சம் நக்கலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்குன்னா, இப்போ இருக்கக்கூடிய பாஜகவுடைய தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் மிக கடுமையாக உழைச்சி எப்படியாவது பாஜகவில் ஒரு சில எம்எல்ஏக்களை கொண்டு வந்து விடலான்னு முயற்சி பண்ணுறப்ப அவர் கூடவே இருந்துக்கிட்டு குழி பறிக்கிற மாதிரி அண்ணாமலை வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணாமலையுடைய திட்டம் எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கக்கூடாது, நம்மளுக்கு எதிரியான நம்மளை தலைவர் பதவியிலேருந்து தூக்கி விட்ட எடப்பாடி வந்து முதலமைச்சராகவோ பதவியாவோ வெற்றி பெற்ற ஆளாவோ வந்துடக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடிய அஸ்திவாரம் அந்த அஸ்திரத்தில் அதிமுகவும் தோக்கணும் பாஜகவும் தோக்கணும், நம்ம தலைவர் நம்ம தலைவர் பதவியிலேருந்து எடுத்துட்டு நயினார் நாகேந்திரனை போட்ட பாஜக தலைமை ஆகா தப்பு செஞ்சுட்டோண்டு அவங்க நினச்சி கஷ்டப்படணும் கவலைப்படணுங்கிற மாதிரி இவர் ஒரு சதித்திட்டமான வேலையில் பார்த்துக்கிட்டு வரான்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை பன்னிரெண்டாம் தேதி கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் நொய்யல் ஆத்தங்கரையை ஒட்டி பன்னெண்டு புள்ளி பதினாலு ஏக்கர் விவசாய நிலத்தை அண்ணாமலையும் அவரது மனைவி அகிலா பேர்லையும் வாங்கியிருக்கிறாரு. இப்படி வாங்கினதை அவருமே ஒத்துக்கிட்டாரு. ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம்னா, அந்த சொத்துடைய மதிப்பு எண்பது கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. அப்படி எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த சொத்தை வெறும் நாலரை கோடி ரூபாய்க்கு தான் அண்ணாமலை வாங்கியிருக்கிறாரு. அப்போ இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு திறமை இருந்தால் எண்பது கோடி ரூபாய் சொத்தை ஒரு நாலரை கோடிக்கு ஒருத்தர் வாங்க முடியுங்க. இது அண்ணாமலை ஒருத்தரால் தான் முடியும்னு சொல்லி அவரை வஞ்சக வஞ்ச புகழ்ச்சியாக சிலர் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆர ஆரம்பிக்கிறப்ப சிலர் சொல்கிறாங்க, அப்படி எண்பது கோடி ரூபாய் சொத்தை ஏமாந்து நாலரை கோடிக்கு கொடுத்த ஆள் யாருங்கிறப்ப என்ன தகவல் வருதுன்னா, அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் எஸ்பி வேலுமணியோடைய தீவிர ஆதரவாளருமா இருக்கிற பிரதீப் அவரது சித்தப்பா டி ஏ பெருமாள்சாமி மற்றும் அந்த குடும்பத்தோட வாரிசுக்கு தான் இதை அண்ணாமலைக்கு கொடுத்துருக்காங்கிறாங்க. அடடடா, அப்போ இதில் ஏதோ உள்ள ஒரு செய்தி ஒளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. எஸ்பி வேலுமணி இது அண்ணாமலைக்கு செய்த உபகாரமா? எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து சமீப காலமாக பாஜக பக்கமும் ஆர்எஸ்எஸ் பக்கமும் ரொம்ப இணக்கமாக இருக்கிறாருங்கிறத நம்ம ஒரு சில கூட்டத்தில் பார்த்தோம். ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தை வரவழைச்ச அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அவரை பாராட்டி அவருக்கு வாழ்த்து சொல்லி அவருக்கு நினைவு பரிசுலாம் கொடுத்த வேலுமணி அவர்களை பற்றி பல செய்திகள் வெளிவந்துச்சு. இப்போ வேலுமணி அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சேர்ந்து அதிமுகவிலிருந்து தான் ஒரு முக்கிய இடத்தை முடி பிடிக்கணும். ஒருவேளை பாஜக எடப்பாடி பழனிசாமி அவர்களை எடுக்கிறதுக்கான ஆயத்த பணிகளை செங்கோட்டையன் மூலியமாக வச்சா அந்த செங்கோட்டையன் டிடிவி ஓபிஎஸ் சசிகலா அணியில் தாமும் இணைஞ்சு கிட்டத்தட்ட அந்த இரண்டாவது அணிக்கு செங்கோட்டையனோ தானோ தலைமையேற்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுங்கிறதுக்காகத்தான் அவர் அதற்கான வேலைகளை பார்க்குறாரு. இப்போ இந்த வேலுமணியுடைய நண்பராக அண்ணாமலை இருந்துக்கிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியா இருந்தாலும் அதிமுக இங்கே சேர்ந்தாலும் சேராட்டியும் உங்களுக்கு முக்கியமான ஒரு இடத்த நான் போட்டு தர்றேங்கிற மாதிரி சில திட்டங்கள் போட்டு கொடுத்துருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமான பேச்சு வருது. அதனால தானா வேலுமணியோடைய நண்பர்கிட்ட மூலியமாக எண்பது கோடி ரூபாய் சொத்து நாலரை கோடிக்கு கிடைச்சிருச்சோ அப்படிங்கிற சில செய்திகளையும் பேசுகிறாங்க. இதில் வந்து வித்தவருக்கு எப்படி பல கோடி ரூபாய் நஷ்டமோ அதே போல் அரசாங்கத்தில் வருவாய்த்துறை இருக்கு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு, அதுலேயும் பாருங்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்குள்ள பத்திரப்பதிவு வருவாய் இழப்பு அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. இப்படிலாம் இருக்கிறதுனால நிச்சயமாக தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு நிலையான கூட்டணி பாஜக தரப்பில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது இப்போ தெளிவாக தெரியுது. காரணம், எப்படியாவது அண்ணா இது எடப்பாடி அவர்களை கட்டுப்படுத்தி எடப்பாடி அவர்களோட அந்த அவர்கிட்ட பிரிந்து சென்றதாக சொல்லக்கூடிய அந்த டிடிவி ஓபிஎஸ் சசிகலா இவர்களெல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய பாஜகவுடைய முயற்சி வெற்றி பெறாட்டி அதிமுக இரண்டாக உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடாம தன்னை எப்படியாவது காப்பாற்றிக்கிறணும்னு சொல்லி எடப்பாடி எடுக்கக்கூடிய முயற்சி தான் எப்படியாவது நம்ம தெரியாதனமாக பாஜகவில் மறுபடியும் கூட்டு சேர்ந்துட்டோம், இதிலேருந்து விலகி நம்ம விஜய் அவர்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு ரெண்டு கட்சிகளை வச்சுக்கிட்டு நம்ம அண்ணா திமுக திமுகவை தக்க வச்சுக்கணும், நம்ம ப பதவியையும் பொறுப்பையும் தக்க வச்சுக்கணுங்கிற முயற்சியில் இப்போ துடி துடிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுங்கிற செய்தியும் வருது. ஆக வரக்கூடிய தேர்தல் வந்து வித்தியாசமான தேர்தலாக வருங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த arasiyal aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்தியை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.